ஹாய் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? அப்பா என்னய்யா சைலண்டா உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு வரேன்.
காவிய குடும்பம் யூடியூப் சேனலா?
பாருங்க. இல்ல.
ஏய், நான் ஒண்ணுமே கேட்கலையா?
ஹாய்.
எங்க மேடம் போறீங்க நீங்க?
அது பின்னாடி இருந்து கேட்கக்கூடாது, முன்னாடி வந்து கேட்கணும்.
முன்னாடி காருக்கு முன்னாடி தான் உட்காந்து.
ஓ, அங்க வந்துட்டு இருக்கியா?
பின்னாடி ஏற்கனவே ஒன்று ஓடினுக்குது.
ஓஹோ, நான் நீ தான் பாக்குறேன்னு நினைச்சேன்.
காவிய குடும்பத்தில் போட்டிருக்கியா?
இல்ல.
நான் சொன்னா 4 மணிக்கு வந்திருப்பாங்க இங்க.
இருக்காங்க. அவங்க ஸ்லோ மோஷன்ல தான் வந்து மெசேஜ் பண்ணுவேன்னு சொல்லியிருக்காங்க. ம். லிவின் சாமி ஹாய், குட் ஆஃப்டர்நூன்மா. எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? அப்புறம் Lawrence hi, happy Sunday ma'am. எப்படி இருக்கீங்க? ரொம்ப நல்லாவே இருக்கேம்மா. நீங்க எப்படி இருக்கீங்க?
நான் இன்ஸ்டால் பண்ணிக்கிறேன்.
ஹாய்மா அப்படின்னு போட்டிருக்கீங்க. ஹாய். எஸ்கே நல்லா இருக்கியாம்மா? ரொம்ப நல்லாவே இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? உந்தன் அழகின் ரகசியம் அந்த பிரம்மனின் ரகசியமா? சரி சரி சரி, சூப்பர். கவிதை கேட்டு ரொம்ப நாளாச்சு, நல்லா இருக்கு. நான் ஃபைன் மேம். ஓகே, என்ன சமையல் லிவின் சுவாமி? நீங்க சமைச்சிங்களா இல்ல ஹோட்டலா? சாப்பிட்டாச்சாம்மா? இல்லம்மா, இனிமே தாம்மா சாப்பிடணும். மத்தியானத்துக்கு. காலையில சாப்பிட்டாச்சு. காலையில பொங்கல் வடை. தம்பியை மறந்துட்டேனா? கமலே, நீதான்ப்பா ஆளவே காணோம். ரொம்ப நாள் ஆச்சு கமல் லைவ்ல வந்து. என்ன ரொம்ப பிஸியா? இல்ல கல்யாணம் பண்ணி எங்கேயாவது செட்டிலா? இல்ல யாரையாவது இழுத்துட்டு ஓடி போயாச்சா?
எடுத்து ஓட்டாங்க.
பிக் ஃபேன் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்கீங்க. ஓகேம்மா ஓகேம்மா. ஹாய் சிஸ்டர் போட்டிருக்காங்க. ஓகே.
இவ்வளோ நாள் உங்களை பார்க்காம சாப்பிடவே இல்லை தெரியுமா? அப்படியா? இத்தனை நாள்னா உயிரோடயே இருந்துடக்கூடாது. எங்கேயாவது எங்கேயாவது கல்லறையில இருக்கியாப்பா? ஏன்னு கேட்டா இப்ப கிட்டத்தட்ட 1 மந்த் ஆகுதுன்னு நினைக்கிறேன் கமல் வந்து என்கிட்ட பேசி. ஒரு மாசமா சாப்பிடல குடிக்கலன்னா யாராவது உயிரோட இருப்பாங்களா அப்படின்னா தெய்வ பிறவியா தான் இருக்கணும். ம். மிஸ் you அக்கா அப்படின்னு போட்டிருக்கா. Miss you too Kamale. Kamale. Hi Harish. கல்யாணம்லாம் பண்ணலையா? பண்ணியாச்சா? பண்ணலையா? ஓகே. சாப்பிட்டீங்களா? சண்டே என்ன ஸ்பெஷல் மேம்? சண்டே இன்னைக்கு வெளியில தாம்மா போயிட்டு இருக்கேன். இன்னைக்கு நீங்க குக் பண்ணலையா? லிவின் சுவாமி. டுடே என்ன ஸ்பெஷல்? டுடே இன்னைக்கு வெளியில தாம்மா, வெளியில போயிட்டு இருக்கோம். ஸோ போற வழியில ஏதாவது சாப்பிட வேண்டியதுதான். என்னது உயிரோட இருக்க கூடாதா? நல்லா வருவீங்க. தம்பியை கொல்றதுலயே இருக்கேனா நானு. Okay okay. அப்படிலாம் இல்லப்பா. இத்தனை நாள் நீ என் கூட பேசல, அதுதான் சாப்பிடல தூங்கலன்னு சொல்லிட்டு இருந்தீங்களா? அதுக்கு தான் சொன்னேன். அதுக்குன்னு நீங்க அப்படிலாம் நான் சொல்லவே மாட்டேன். நல்லா இருப்பீங்க. 100 வயசு மட்டும் ஒரே ஒரு கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமா இருப்பீங்க. சரியா? அக்கா கார் ஓட்டுவீங்களா? ஓட்டுறதுக்கு தான் பழகிட்டு இருக்கேம்மா. என்ன பண்றது? பாடி காட்டு இருக்கும்போது கல்யாணம் பண்ண பயமா இருக்கா? ஏன் பாடி கார்டை பார்த்தா அவ்வளோ பயமா உங்களுக்கு? ரொம்பலாம் பண்ண மாட்டாரு, பயப்படாதீங்க. ஹலோ அப்படின்னு போட்டிருக்காங்க. Okay hi. சாப்பிட்டாச்சா நீங்க? மிஸ் you அப்படின்னு போட்டிருக்கீங்க. இன்னும் சாப்பிடலாமா? இனிமே தான் சாப்பிடணும். எங்க போறீங்க? நான் விழுப்புரம் போயிட்டு இருக்கேம்மா. சமைச்சிட்டு இருக்கேன் மேம். என்ன சிக்கன்? ஓ சிக்கனா? சிக்கன் வாங்கி சாப்பிடணுன்றீங்களா? இவன் வேற ஆட்டிக்கிட்டே இருக்கான், தெரியவே மாட்டேனுது. ஓ ஏரியா. ஓ சிக்கன் வாங்கி சாப்பிடலாம் அப்படின்னு போட்டிருக்கீங்க. ஓகே. Who are you? சம்பவம். என்னை பார்த்து யாருன்னு கேட்ட ஆள் நீங்க தான் முதல்ல.
அக்கா பேரை நெஞ்சில பச்சை குத்தி வச்சிருக்கீங்களா? இப்ப பாருங்க தம்பிக்கு அக்கா மேல எவ்வளோ பாசம். அப்படியா தம்பி? எங்க? லைவ்ல வாங்க, ஆட் பண்றேன். வந்து நீங்க அக்கா பேரை பச்சை குத்துனதை காட்டுங்க. நீங்க ஒருத்தர் தான் பச்சை குத்தாம இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். 8வது லைக் போட்டாச்சு. நலமா சாப்பிட்டீங்களான்னு கேட்டிருக்கீங்க. நான் இன்னும் சாப்பிடல. ரொம்ப நல்லாவே இருக்கேன். இனிமே தான் சாப்பிடணும். லவ் பண்றதுக்கு டிப்ஸ் கொடுக்கணுமா? உருப்படாம போறதுக்கு டிப்ஸ் கேக்குறீங்க. அதெல்லாம் ஒரு பொழப்பா? பண்ணாதீங்க. நான் ட்ரெயின் ஓட்டலான்னு ஆசைப்படுறேன். நடக்குமா அக்கா? நடக்கலாம். முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பா நடக்கும். எதுக்கு நெகட்டிவா பேசிட்டு பாசிட்டிவாவே போவோமே. நீங்க ட்ரெயின் ஓட்ட ஆசைப்படும் போது நான் நீங்க ஓட்டுங்க நடக்கும்னு சொல்றதுல தப்பு கிடையாது. அதனால ட்ரை பண்ணுங்க. நீங்க சாப்பிட்டாச்சான்னு கேட்டிருக்கீங்க. இன்னும் இல்லம்மா, இனிமேதான் சாப்பிடணும். அக்கா பேரை மட்டும் சொல்லுங்க ப்ளீஸ். சக்ஷி. ஓகேவா? கரெக்டா சொல்லிட்டேனா? சிக்கனா? புரட்டாசி மாசம். ஏன் புரட்டாசி மாதம்னா சாப்பிட மாட்டீங்களா சிக்கனு? நான் சிக்கன்ல ஸ்வீட் பண்ணி இருக்கும். யாருக்காவது வேணுமா? சிக்கன்ல ஸ்வீட்டா? என்னப்பா சொல்றீங்க? புதுசா இருக்கே. புதுசு புதுசாலாம் சமைக்கிறாங்கப்பா. சரி, எனக்கெல்லாம் அனுப்பிச்சிடாதீங்க தயவு செய்து. முல்லை கோதண்டம் காமெடி ஷோ எப்ப நடிப்பீங்க? நடிக்கவே மாட்டேங்க இனிமே. கண்ணாடி. ஆமா, கண்ணாடி போடணும். வீட்டுல வச்சுட்டு வந்துட்டேன். குட்டி குட்டியா தெரியுதுப்பா. கொஞ்சம் அந்த என்ன சொல்றது, நம்ம யூடியூப் மாமா கிட்ட சொல்லி கொஞ்சம் பெரிய லெட்டர்ஸ்ல போட்டா நல்லா இருக்கும். ரொம்ப பொடியா இருக்கு. அதுவும் இந்த வண்டி ஆடுறதுக்கு தெரியவே மாட்டேன்னுது. அக்கா எனக்கு ஒரு டிப்ஸ். எதுக்குமா டிப்ஸ் சொல்லணும்? ஹாய் அக்கா அப்படின்னு போட்டிருக்கீங்க. ஒரு பொண்ணு 30 அந்த பொண்ணை தான் போய் கேட்கணும்.
My song ஒன்று லவ் சாங் ஆக்ட் பண்றியாப்பா? லவ் சாங்கா? என்ன ஆல்பம் சாங்கா? ஆ பண்ணலாமே, காண்டாக்ட் பண்ணுங்க. 14வது லைக் போட்டிங்களா? Okay okay. Hi அப்படின்னு போட்டிருக்கீங்க. ஹாய். ஹேர் கட் சூப்பர் பியூட்டிஃபுல்லா? ம், thank you. என் இனிய மதிய வணக்கம் அன்பு கொழுந்தியாவா? ம், அவர்களே, நீங்கள் சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டேன். சாரி, சாப்பிடல, நல்லா இருக்கேன்.
தண்ணி இல்லை பாரு.
இல்லை, ஒன்றுமே தெரிய மாட்டேனுது இந்த வெயிலுக்கு, லெட்டஸே தெரில. Hi sister, I am SR FM.
இதை வச்சுக்கோ.
இல்லை, எப்படின்னா கூட தெரில. Channel okay okay. 007?
அந்த கருப்பு கலர் அதை எடுக்க.
Okay. ஹாய் அப்படின்னு போட்டிருக்கீங்க. ஹாய் ஹாய் சுலோச்சனா மேடம் அவர்களே, மதிய வணக்கம்.
அந்த கருப்பு இல்லை. பாய், அதை அங்கிட்டு வச்சுக்கோ, உள்ள வச்சுக்கோ.
இங்கே தான். ஓகே போ. என்னை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சா? Okay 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 okay. நேற்றும் லைவ்ல வந்தேன். ஸோ இன்னைக்கு வந்திருக்கேன். டைம் கிடைக்கிறப்போலாம் லைவ்ல வரேன், பார்த்துக்கலாம் அப்பப்போ. அன்பு கொழுந்தி அவர்களே, உன் பார்வையில் ஆயிரம் நிலவா? இருக்கட்டும் இருக்கட்டும். பட்டப்பகல்லையா நிலவு வந்துருச்சு. உன்னை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு சுலோ. ம், ஓகே பாருங்க. Hair style nice, miss you Sulo அப்படின்னு போட்டிருக்கீங்க. Okay. Really eye and eyebrows nice. Okay. கனமில்ல வர்றீங்க அக்கா.
தனியா வாங்க, பாடிகார்டையும் கூட்டுட்டு வரீங்க அக்கா. போங்க அக்கா. கமலே, எப்ப பாரு நீ பாடிகார்டு வம்பளுக்கிறதே உனக்கு வேலையா போச்சு. என்னன்னு கேளு. பாடிகார்டு.
டேய், என்னடா பிரச்சனை உனக்கு? எங்கடா போயிட்டு ஆளையே காணோம் உன்ன? ஆ?
ஆ கேட்டாரப்பா. முதல்ல சொல்லுப்பா. ஸ்லோ எங்கே இருக்க? நான் வந்து விழுப்புரம் போயிட்டு இருக்கேன்மா. Cute ma'am. Okay. உங்க நம்பர் இல்லைன்னா இன்ஸ்டாகிராம் ஐடி சொல்லுங்க அண்ட் டீட்டெயில்ஸ் ஷேர் பண்றேன்ப்பா. இன்ஸ்டாகிராம் இதே தான், சுலோச்சனா கேஎல். ஸோ போட்டிங்கனாலே வந்துடும். அப்படி இல்லைன்னா என்னோட மெயில் ஐடி இருக்கு பாருங்க என்னோட சேனல்லையே. ஸோ அதில் காண்டாக்ட் பண்ணுங்க. மிஸ் ஹாய் சிஸ்டர் அப்படின்னு போட்டிருக்கீங்க. ஹாய்மா, ஹாய். சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு? இன்னும் சாப்பிடலாமா? இனிமேல் தான் ஏதாவது சாப்பிடணும். I love you சுலோச்சனாவா? சரி ஓகே. உன் பெயர் சுலோச்சனா அப்படின்னு தானே சொன்னேன். மிக்க நன்றி என் அன்பு கொழுந்தியா அவர்களே. ஓகே. ஹாய் நலமா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. ரொம்ப நல்லா இருக்கேம்மா. அக்கா யாரும் வேண்டாம் அக்கா. நமக்குன்னு ஒரு வீடு. அதுல நீங்க, நான், மாமா, பசங்க மட்டும் இருக்கலாம் அக்கா. எப்படி? ம். நல்லா வருவே தம்பி நீனு. நல்லா வருவே. அப்ப கூட உனக்கு கல்யாணம் பண்ணி செட்டில் ஆகுற பிளானே கிடையாது. அப்படித்தானே? முடிவே பண்ணிட்ட.
மாமா அவங்களுக்கு ஒரு புது வீடு பார்த்துக்கிட்டு இருக்கு.
ஆக்சுவலா உனக்கு கல்யாணம் ஆகாதுன்றது. அப்ப கூட பொண்டாட்டிய விட்டாச்சு. மாமா, அக்கா, அப்புறம் பசங்களாம் அவராம்.
பரவாயில்ல, மாமாவுக்கு ஒரு வீடு கிடைக்குது.
ம். சரி தம்பி. எதுக்கு உன் ஆசைய கெடுப்பான்? எல்லாரும் ஒரே வீட்லயே இருக்கலாம். சீக்கிரமா ஒரு நல்ல பங்களாவ கட்டிட்டு சொல்லு. சரியா? சீக்கிரம் அடுத்த வருஷத்துக்குள்ள வீடு கட்டுற வழிய பாரு.
சரி, மாமா பசங்க மட்டும் தானே, இவரு இல்லையா? பாடி கார்டு இல்லையா?
பாடிகார்டு வேணாமா? பாடிகார்டு புடிக்கலையா அவனுக்கு?
அவன்
ரைட்டு.
உங்க பெயர்? என்னோட பேர் சுலோச்சனா. அந்த ஏரியா கவுன்சிலர் ஸ்னேக் பாபுவா? தெரியாதுங்க. நீங்க காமெடி பண்றீங்களா? சீரியஸா சொல்றீங்களான்னு தெரியல. வணக்கமுங்கோ அப்படின்னு போட்டிருக்கீங்க. வணக்கம்.
முல்லை கோதண்டம் குரூப்பில் ஏன் வருவதில்லை? நான் நடிக்கிறதே இல்லைங்க, அதனால வர்றதில்லை. ஹாய், how are you அப்படின்னு போட்டிருக்கீங்க. ரொம்ப நல்லா இருக்கேன். பாடிகார்டு முன்ன பார்த்ததை விட பல்கா இருக்காப்லையா? அது ஆல்வேஸ் பல்கா தானே இருக்குது, எப்போ குறைஞ்சிருக்குது? அக்கா நான் இல்லாம லைவ் போட்டிங்களா அக்கா? சொல்லவே இல்லை. நான் இல்லைன்னா லைவ் வர மாட்டேன்னு நினைச்சேன் அக்கா. அதான் தம்பி, ஒரு 4-5 வாட்டி வந்தேன் லைவு, நீங்க வரல. சரி பையன் யார் கூடயும் எஸ்கேப் ஆயிடுச்சு அப்படின்னு நினைச்சேன். பட் இன்னும் ஆகாம இருக்கிறதுனால கவலையா இருக்குது.
அவன நம்ப முடியாது. அப்பப்போ ஓடி போயிட்டு ஓடி வந்துடுறான்.
யாரு?
கமல் தான்.
கமலு. எங்க பாடிகார்டு சொல்லுது, அப்பப்ப நீ ஓடி போயிட்டு ஓடி போயிட்டு வந்து உட்காந்துக்கிறியாம். எனக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை, நான் சொல்லலை. நீங்க எந்த ஊரு, என்ன பேரு? செந்தில்குமார். நான் வந்து சென்னையில இருக்கேன். என்னோட பேர் சுலோச்சனா. I love you சொல்லோவா? ம். பின்னாடி என் வீட்டுக்காரர் இருக்காரு, கொஞ்சம் கேட்டு சொல்றீங்களா? ஹலோ வீட்டுக்காரரே, கொஞ்சம் எட்டி பார்க்கலாம். இவர் தாங்க. நீங்கள் I love you சொல்றதை நான் அவர்கிட்ட சொல்லிட்டேன், சரியா?
அவருக்கும் சேர்த்து சொல்லிடுங்க.
ம். வேணா இன்னொரு I love you அவருக்கும் சொல்லிடுங்க. ஆ. ம்.
சிங்கப்பெருமாள் கோயில் தாண்டறது பெரிய.
You are my dream girl to Maria. இப்பதான் என் புருஷனை காமிச்சேன், அதுக்குள்ள இப்படியா? சரிதான். லிப்பு சூப்பரா? ம். மேம் விழுப்புரம் இருந்து கள்ளக்குறிச்சி 100 கிலோமீட்டரா உங்க ஊரு? ஓகே ஓகேம்மா. ஓகே. நீங்க இப்ப விழுப்புரத்துல இருக்கீங்க. நீங்க பெங்களூர்ல தானே இருப்பீங்க? உங்க சிரிப்பு சூப்பரா? ஓகே. அக்கா சாப்பிட்டீங்களான்னு கேக்குறீங்க. இல்லம்மா, இனிமே தான் சாப்பிடணும். நீங்க சினிமா துறையில் இருக்கீங்களா? இப்ப இல்லை, வெளியே வந்தாச்சு. சாங் பாடணுமா? ஏன்? உள்ளதே கண்டமேனிக்கு வண்டி ஓட்டிட்டு இருக்கு. இதுல நான் பாட ஆரம்பிச்சேன்னா அவ்வளவுதான், இன்னும் கண்டமேனிக்கு போகும் வண்டி.
கொசு என்றால் கடிக்கும், ஹார்ட் என்றால் துடிக்கும், பட்டாசு என்றால் வெடிக்கும். உங்கள் மாமா ரொம்ப பிடிக்குமா உங்கள? ஓ ஓ ஓ ஓ ஓ அப்படி. ம், சரிதான். ஹாய் அக்கான்னு போட்டிருக்கீங்க. ஹாய். பஸ் சிக்னல்ல நின்றுச்சு. 100 பேர் இருக்கீங்க. ஒரு 30 பேர் மெசேஜ் பண்றீங்களா? அவ்வளோதான். மத்தவங்கலாம் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க. ம்.
இன்னும் கொடுத்து விடலையாண்ணா சாப்பாடு? ஆளே காணோம் வீட்டுக்கு வரல. சரி ஓகே, நான் கேமராவில் பார்த்தேன்.
வெளிச்சமா இருந்தாங்க.
ஆமாம் ஆமாம், பைக்கில்
ஒரு
நல்லா இருக்கு இன்னைக்கு.
வந்தானே.
மாதிரியா இருக்கு.
யார் வந்தா? தனியாக வந்தானே? எத்தனை பேர் வந்தானுங்க? சரி சரி, ஓகே, வாங்க பார்ப்போம். வீட்டுக்கு போய்ட்டு. சரி ஓகே, நான் போய் நடிக்கிறேன்.
அக்கா போண்டா மூக்கு அக்கா நன்றி விடை பெறுகிறேன்னா தம்பி கிளம்புங்க. உங்களை பார்த்தா தான் நான் சொல்லுவேன் நீங்க என்ன மூக்குன்ட்டு. Thank you லைவ்ல வந்ததுக்கு. போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க.
நன்றி, வணக்கம்.
நான் தூங்கிட்டே இருக்கேன் போங்கப்பா, போர் அடிக்குது.
இன்ஸ்டால போட்டிருக்கேன் ஹரிபரமா.
இதுலயும் தான் நிறைய பேர் இருக்காங்க பாரேன்.
இன்ஸ்டால போடு. கட் ஆயிடுச்சா?
இன்ஸ்டாவில எல்லாம் போட முடியாது. நீ எனக்கு ஒரு, நீ என்பது ஒரு எழுத்து, நான் என்பது 2 எழுத்து, காதல் என்பது எழுத்து. இந்த கவிதை உங்கள்
தலைவலி.
ஹஸ்பண்டுக்கு.
ஹஸ்பண்டுக்கா?
ஹஸ்பண்டுக்கு சென்ட் பண்ணுவான்.
ஹஸ்பண்டுக்கா?
சொல்லிட்டேன் சொல்லிட்டேன் சொல்லிட்டேன். பாத்துட்டாப்ல.
நல்லா இருப்பீங்க, வாங்க பழகலாம்.
ஓகே.
போர்வையை கொண்டு வந்து ஹஸ்பண்டுக்கு.
அக்கா
எல்லாத்துலயும் பெருசு.
தம் அடிப்பீங்களா? அடிப்பேன். தம்ல இருந்து எல்லாம் அடிக்க வேண்டியதா. என்ன வரப்போகுது? நான் என்ன அவ்வளவு மோசமான கமெண்ட்ஸ் போட்டேன்? அவாய்ட் பண்ணிட்டேன். நான் அவ்வளவு கெட்டவனா? ஓ, கெட்டவன்லாம் இல்லையா? என்ன மெசேஜ் அவாய்ட் பண்ணேன் தெரியலையம்மா. எனக்கு இருட்டுல எதுவுமே தெரிய மாட்டேங்குது. ஃபுல்லா முன்னாடி வெயில் அடிக்குதா, ஃபோன் இப்படி இருக்கு. ஸோ அதனால கமெண்ட்ஸ் தெரிய மாட்டேங்குது. அதனால படிச்சிருக்க மாட்டேன். ஈரோடு மோகன். ஃப்ரெண்ட்ஸ் ஏன் இழுத்து இழுத்து ஓட்டுறேன் மெண்டலு? ஹாய் சொல்லுங்கப்பா. ஹாய்.
வணக்கம் சகோதரி. நான் கர்நாடகாவில் உங்கள் லைவ் பார்த்து கொண்டு இருக்கிறேன். நீங்கள் எந்த ஊர் சொல்லுங்க. நான் வந்து சென்னையில இருக்கேம்மா. கடலில் இருப்பது உப்பு, நீங்கள் காரில் போவது ரொம்ப தப்பு. ஏன்பா இறங்கி நடந்து போயிடலாமா? ஹாய் how are யூன்னு போட்டிருக்கீங்க. Hi hi hi. அட போங்கப்பா, கை வலிக்குது. ஹாய் அக்கான்னு போட்டிருக்கீங்க. ஹாய். இவன் குதிரை மாதிரியே கார் ஓட்டுறான், பார்த்தாலே உங்களுக்கு தெரியுதுல்ல.
ஏங்க ரோடு அப்படிதான் இருக்கு. என்ன சொல்ல?
அப்படி ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி ஓட்டுனா எங்க போய் கமெண்ட்ஸ் படிக்கிறது நானு?
எது 20ல தான் போறேன். 40ல போறேன். ரோடு அப்படி இருந்தா நம்ம என்ன?
ஆமா அக்கா தம் அடிப்பாங்க, சரக்கு அடிப்பாங்க, கோவம் வந்தா என்னை தூக்கி போட்டு அடிப்பாங்க. கரெக்ட் தான். கையில சிக்கு தம்பி, அப்ப தெரியும். Hi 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 Babu hi. Hi sister, how are யூன்னு கேட்டிருக்கீங்க. ரொம்ப நல்லா இருக்கேம்மா, நீங்க எப்படி இருக்கீங்க? அவர் என்ன மாட்டு வண்டி ஓட்டுறாரா? இழுத்து இழுத்து ஓட்டுறாரா? இழுத்து இழுத்து ஓட்டிட்டு இருக்காங்களா மாட்டு வண்டி? கரெக்டா சொல்லுங்க. குட். ஓகே. பிரிஞ்சி ரைஸ் எல்லாம் போடுவாங்க பட்டை. ஓ, பிரிஞ்சி ரைஸ்ல போடுவாங்க பட்டை. உன்னை பார்த்து அந்த செகண்டு யார் ஹாட் மட்டை.
ஓட்டை ஆட்டு ஓட்டையா?
இப்போதைக்கு வண்டலூர் இருந்து வனரோஜாவா? இது கொஞ்சம் கன்ஃபியூஸாக தான் இருக்குது, விட்டுருங்க.
வண்டலூர் வர.
எப்படி இருக்கீங்க சிஸ்டர்? ரொம்ப நல்லா இருக்கேம்மா, நீங்க எப்படி இருக்கீங்க? உங்களுக்கு விஜய் பிடிக்குமா? யார் நல்லா நடிச்சாலும் பிடிக்குங்க. இவங்கள பிடிக்கும் அவங்கள பிடிக்கும்ன்றதெல்லாம் கிடையாது. I am okay. விஜயாவா? Okay okay okay. சூப்பரா இருக்கீங்களா? சரி, இருக்கலாம் இருக்கலாம்.
நீங்க எந்த ஊர்? நான் வந்து சென்னையில இருக்கேம்மா. ராஜா வந்து ஹாய்ன்னு போட்டிருக்கீங்க. கும்மிடிப்பூண்டியிலிருந்து குலசேகரனா? குலசேகரனா? ஓகே. ஹாய். ஹாய், சாரி போன கமெண்ட்ல என் கமெண்ட் பண்ணீங்களா? ஓகே ஓகே ஓகேம்மா ஓகேம்மா. ஸோ கியூட் அப்படின்னு போட்டிருக்கீங்க. அப்புறம் ஹாய்ன்னு போட்டிருக்கீங்க. தஞ்சாவூர்லேருந்து தவக்கலை பேசுகிறீங்களா? ஓகே தவக்கலை, எப்படி இருக்கீங்க? சென்னையில் எங்கே? நான் அம்பத்தூரில் இருக்கேன். எங்கே போகிறீங்க? நான் விழுப்புரம் போயிட்டுருக்கேம்மா. ஓ தம்பி மெசேஜ் அவாய்ட் பண்ணுறீங்க பார்த்துக்கிறீங்க. ஹலோ, உன் மெசேஜ் எல்லாமே படிச்சுட்டு தானே இருக்கேன் கமலு. என்ன என்ன மெசேஜ் அவாய்ட் பண்ணேன்? முதல்ல அந்த மெசேஜ் திருப்பி அனுப்புங்க, அவாய்ட் பண்ண மாட்டேன். ஹாய் அப்படின்னு போட்டிருக்கீங்க. நீங்கள் ரொம்ப சூப்பர் ஃபிகர் எல்லாம்.
இங்க நண்டு யாரோ இங்க இது வளர்க்குறாங்க டார்லிங். இந்த பக்கம் வாங்கிட்டு போகலாம். ஆனால் இப்போ அப்படியே உயிரோட கொடுப்பாங்க, உயிரோட.
நீங்கள் சூப்பர் ஃபிகர் இல்லை, சுமாரான ஃபிகரா? நான் சொன்னேனா? சரி, எப்படி இருந்தாலும் மனுஷிப்பா, அவ்வளோதான்ப்பா. ஹாய் ஜெர்சி, சொல்லியே ஆகணும். நீங்கள் அவ்வளோ அட போங்கப்பா. ஒருத்தவங்க வந்து மொக்க ஃபிகர்ன்றது, ஒருத்தவங்க வந்து அவ்வளோ அந்த சினிமா டயலாக்லாம் அப்படியே மைண்டில் ஏறி வச்சுட்டு சொல்லிட்டு இருக்கீங்க. Hey my strawberry baby, you look so ஸ்வீட்டா?
கேக்குதுடா, என்னடா பண்றீங்க?
சரி சரி சரி, ஓகே, நான் கிளம்பிட்டேன்.
ஏன் மேட்ச் விட போலையா?
என் லைஃப்பை முடிக்க போகிறேன். 27 நிமிஷம் ஆச்சு.
பாண்டிச்சேரி பாண்டிச்சேரி போயிட்டு இருக்காங்க.
விழுப்புரத்தில் இருந்து விவேக் பேசுறேன் மேடம். Okay, hi Vivek.
சரி ஓகே பார்.
Hi அக்கா. விழுப்புரம் போயிட்டு இருக்கோம்மா.
ஓகே பாய்.
ஹாய் அக்கா. கோய் ட்ரிப்பெல்லாம் போகல, விழுப்புரம் ஒரு அவார்ட் ஃபங்க்ஷனுக்காக போயிட்டுருக்கோம். சூப்பர் சுலோச்சனா அப்படின்னு படிக்கீங்க. ஓகே ஓகே ஓகே.
லோகத்துக்கு ஜுரம் நின்றுச்சா?
எனக்கு
ஹலோ அக்கா, நான் உங்களை சொல்லலை.
லோகத்துக்கு ஜுரம் அடிக்குதாடா?
வெக்கத்தை பாரு, ஆசையை பாரு. இந்த லைவ்ல ஜெஸின்னு ஒரு பொண்ணு கமெண்ட்ஸ் போடுது, அதை சொன்னேன்.
லோகத்துக்கு ஜுரம் அடிக்குதான்னு கேட்டேன். லோகித்துக்கு ஜுரம் அடிக்குதான்னு கேட்டேன்.
ஆசை தான் அக்கா. சரிப்பா, யாருக்கு சொன்னா என்ன? நான் கமெண்ட்ஸை படிச்சிருக்கேன், அவ்வளோதான் விஷயம். சரியா?
சாப்பிட்டு மாத்திரை போட சொன்னேன்.
கமலே, அவனை நோஸ் கட் பண்றதே வேலையா போச்சு இல்ல?
Okay bye.
Black டெவில்ல பார்த்தா சிரிப்பா வருதா? வரட்டும் வரட்டும் வரட்டும்.
இந்த இடத்துல நெட்வொர்க் வேலை செய்யல.
காஞ்சிபுரத்தில் இருந்து காஞ்சனா மேடம்.